Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய இட்லி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த இட்லியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அரிசி வந்து நம்ம ஊற வச்சு அரைக்க போகிறதில்ல, அரிசி மாவு இருக்குல்ல, அதை பயன்படுத்தி ரொம்ப சூப்பராக பஞ்சு போல் இட்லி செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் நார்மல் இட்லி செய்கிறது காட்டிலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது. கை வச்சோடனே அப்படியே பூ மாதிரி நம்மளுக்கு வரும். அவ்வளோ சாஃப்டான இட்லி ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். நம்ம வந்து நார்மலாக அரிசி உளுந்தெல்லாம் அளந்து சேர்ப்போம், அந்த மாதிரி தான். ஆனால் நம்ம அரிசி வந்து நார்மல் அரிசியை ஊற வச்சு அரைக்காமல் அதோட பச்சரிசி மாவு இருக்குல்ல, அதை பயன்படுத்தி தான் பண்ண போகிறோம். ஸோ பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த இட்லி ரெசிபி பண்ணலாம். இதோட மாவும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோத்துக்கு சூப்பராக பொங்கி வந்திருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து தான் இது. வந்து 1 கப்பு அளவு அப்படிங்கிறது 250 கிராம் இருக்கும். 1 கப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுட்டு தண்ணி விட்டு இதை நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தூசி அழுக்கு எல்லாமே போயிடணும். ஸோ 1லேருந்து ஒரு 2 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நல்லா கழுவுனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அதாவது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். இப்போது 2 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை எடுத்து அரைக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். இதை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூடவே ஒரு 1/4 கப்புலேருந்து அரை கப்பு போல் தண்ணியும் சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். எந்த கட்டியும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி எந்த திரு திருன்னு எல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா நைஸான மாவாக இருக்கணும். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். அதுக்காக ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்தும் அரைச்சிட வேண்டாம். நம்ம இட்லி பேட்டருக்கு எந்த மாதிரி நம்ம பேட்டர் ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்த அளவாக அப்பப்போ சேர்த்து சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் உளுந்தை வந்து ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோம். இந்த ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் தான் இருந்துச்சு. இப்போது செகண்ட் பேட்ச் கொஞ்சமாக உளுந்து இருந்துச்சு, அதை போட்டுட்டு இது கூடவே ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா ரைஸ், வேக வச்ச சோறு. இது வந்து 1 கப் எடுக்கணும். அதாவது அந்த 250 கிராம் அளவு கப்பிலே 1 கப்பு. இது கூட ஒரு அரை கப்பு போல் தண்ணியும் சேர்த்து இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு திரு திரு எதுவும் இருக்கக்கூடாது, நல்ல நைஸான பேஸ்ட்டாக தான் இருக்கணும். இப்போ அரைச்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சரியாக 3 கப்பு அரிசி மாவு. இந்த அரிசி மாவு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டிலே இடித்து வச்ச அரிசி மாவு. நீங்கள் தேவைப்பட்டால் சலிச்சு கூட சேர்க்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா எந்த ஒரு கட்டியும் இருக்காது.
இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து பேட்டர் கூட லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்படும் போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ராவாக 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் இட்லி பேட்டர் உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு கணக்கு பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். மொத்தத்துலேயே தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பக்குவம் கரெக்டாக வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கை வச்சு கூட நீங்கள் நல்லா உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு விஸ்க் இருக்கும், அதில் கூட மிக்ஸ் பண்ணி எடுங்க. எந்த ஒரு கட்டியும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கை வச்சு தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எந்த ஒரு கெட்டியும் இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு நல்லா ஸ்மூத்தாக பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த மாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் சூப்பராக வரும் நம்மளுக்கு. இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் இட்லி பேட்டர். இப்போது இதை மூடி வச்சு நம்ம ஓவர் நைட் அப்படியே புளிக்க விட போகிறோம். நீங்கள் ஒரு 5 மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சு வரும். இருந்தாலும் நான் வந்து நைட் ரெடி பண்ணனால மார்னிங் தான் எடுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி ஃபர்மெண்ட் ஆகி வந்திருக்குன்னு. நிறையவே இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி வந்திருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு மாவு கிடச்சி அப்படின்னாலே இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக பொங்கி பூ மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எனக்கு நான் வச்சுருக்கக்கூடிய அந்த பாத்திரத்துலேருந்து எல்லாமே வெளியே போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சத்தை எடுத்து நான் மாற்றிட்டேன். இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இமீடியட்டாக நம்ம வந்து இட்லி சுட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப போட்டு கலக்கவும் வேண்டாம். அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரொம்ப உடஞ்சி போகிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணவும் வேண்டாம். ஓரளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இட்லி பேட்டர் வந்து ரெடி. இது வந்து ஒரு 4 டேஸ் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இட்லி தட்டில் இந்த மாதிரி துணி போட்டு தான் இட்லி ஊற்ற போகிறேன். நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் பெரட்டியோ இல்லை அப்படியே கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம் இட்லி தட்டில். இந்த மாதிரி நம்ம காட்டன் துணி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்மூத்தாக ரொம்பவே சாஃப்டாக நம்மளுக்கு இட்லி வெந்து வரும். அது மட்டும் இல்லாமல் பார்க்கவும் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த இட்லி. இப்போது தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இட்லி தான் ஊற்றணும். தண்ணி கொதிக்கிறது முன்னாடி இட்லியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இப்போ ரெண்டாவது பேட்சும் நம்ம இட்லி ஊற்றிடலாம். இட்லி ஊற்றிட்டு இதை வந்து கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வைங்க. ஒரு 5 நிமிஷமே போதுமானது. செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வேகலை அப்படின்னா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ நம்ம இட்லியெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ஏன் அப்படின்னா நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் இட்லி ஊற்றி வச்சுருக்கோம்.
இப்போ பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்துச்சான்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு குச்சி வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுனாலே சூப்பராக வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் துணியில் வேக வச்சிங்கன்னா ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி அந்த துணியை அப்படியே கவுத்து போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டு ஒரு 2 செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னு ரொம்ப சூப்பராக வரும். இல்லைன்னா துணியில் நம்ம வேக வச்சனால அப்படியே பிஞ்சு பிஞ்சு வர மாதிரி இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி எடுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு இட்லி 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு 5லேருந்து 6 இட்லி வரை நீங்கள் சாப்பிடுவீங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க இந்த ஒரு மெத்தடில் தான் நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.